பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி நம்முடைய பப்புஜி இருக்காரு இல்லையா, அவரு எப்பொழுதும் போல ஒரு உளறல உளறி வச்சிருக்காரு. நம்ம பப்புஜி அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. பட் அந்த காரியத்தை பண்ணது பாஜக கிடையாது, காங்கிரஸ். பாவம் நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு வரலாறு தெரியல. பாஜக மீது பழிய சுமத்தணும், மோடி அவர்கள் மீது சேற்றை வாரை அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இத மாதிரியான ஒரு பொய்ய சொல்லியிருக்காரு. பொய் சொன்ன உடனே பாவம் மாட்டினாரு. அதுவும் பாருங்க, தேர்தலுக்கு இன்னும் ரெண்டே மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள இத மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையில நம்முடைய பப்புஜி அவர்கள் மாட்டினுக்கிறாரு. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக அமித்ஷா அவர்கள், இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ள அதிமுக வரணும்னு சொன்னதா சொல்லி தமிழக ஊடகங்கள் சில செய்திகள்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. உண்மையாலேயே அமித்ஷா அவர்கள் அது மாதிரி சொன்னாரா, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறத பார்க்க போறோம். கடைசியாக ஒரு ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி பப்புஜி இருக்கார் இல்லையா, அவரு மறுபடியும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில ஒரு தாக்குதல் ஒண்ணு நடத்திருக்காரு. பாவம் மனுஷனுக்கு நாக்குல சனி போல எப்பவுமே இது மாதிரியான தேர்தல் காலகட்டங்கள்ல தான் இது மாதிரி லூஸ் டாக் விட்டு பிரச்சனை எல்லாம் மாட்டிக்கிறாரு. இந்த முறை என்ன சொல்லி மாட்டிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. மோடி ஓபிசி அல்ல, அவர் பிறந்தது பொது பிரிவில். பிரதமர் மோடி ஓபிசி பிரிவை சேர்ந்தவரே அல்ல, அவர் பிறந்தது டெல்லி என்ற சாதியில். அந்த சாதியை இரண்டாயிரம் ஆண்டில் ஓபிசி பிரிவில் சேர்த்தது பாஜக அரசு. மோடி பொது பிரிவு சாதியில் பிறந்தவர், அவர் ஒரு நாளும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவே மாட்டார் இப்படின்னு சொன்னது நம்முடைய பப்புஜி அவர்கள் தான். எனக்கு என்னன்னா, சாதியை ஒழிக்கணும், சாதி பத்தி எல்லாம் பேசக்கூடாது, ஜாதி எல்லாம் ஒண்ணும் கிடையாது, இந்த மாதிரிலாம் பேசுவாங்க இல்லையா, இவங்க தான் எப்ப பார்த்தாலும் ஜாதி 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 ஜாதினே சொல்லிட்டு இருப்பாங்களே தவிர மத்தவங்க யாரும் சொல்லவே மாட்டாங்க. யார் ஒருத்தங்க ஜாதியை ஒழிக்கணும், ஜாதி இல்லாம பண்ணணும், ஜாதி இல்லா சமூகத்தை நாம ஏற்படுத்தணும், கிரியேட் பண்ணணும்னு சொல்றாங்களோ அவங்க தான் பின்னாடி போய் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் ஜாதி பத்தியே நினைச்சிட்டு இருப்பாங்க, ஜாதி பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. நம்முடைய பப்புஜி அவர்களும் இப்ப அதை தான் பண்றாரு. பப்புஜி அவர்கள் பரப்புன இந்த பொய் செய்தி இருக்கு இல்லையா, இந்த பொய் செய்தியினுடைய உண்மைத்தன்மை என்னன்றதை இப்ப பார்க்கலாம். ஒன்லி ட்ரூத் அப்படிங்கிற ஃபேக்ட் செக் யூனிட் இந்த ஒரு விஷயத்த ஃபேக்ட் செக் பண்ணிருக்கிறாங்க. பப்புஜி அவர்கள் பாருங்க எப்படி சிக்கி இருக்காருன்னு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஓபிசி பிரிவை சார்ந்தவர் அல்ல, பொது பிரிவை சார்ந்தவர் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி அவர்கள் பதிவிட்டுள்ளார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி டெல்லி சாதியை சேர்ந்தவர் என்றும் அவரது சாதி பொது பிரிவில் இந்த நிலையில் ஓபிசி வகுப்பில் இரண்டாயிரம் ஆண்டில் சேர்க்கப்பட்டதாகவும் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் என்ற பிரிவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலேயே மத்திய அரசு கொண்டு வந்தது.
டெல்லி சாதி பிரிவை பொதுப்பட்டியலில் இருந்து ஓபிசி பிரிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு குஜராத்தில் காங்கிரஸ் ஆட்சியின் போது சேர்க்கப்பட்டதுதான் உண்மை. இது போல பல்வேறு சாதி பிரிவுகளை கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலங்களில் மாற்றப்பட்டது. அதே போல தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் கூட பல சாதி பிரிவுகள் பொது பிரிவில் இருந்து ஓபிசி பிரிவுக்குள் கொண்டு வரப்பட்டது என்பதும் உண்மை. இப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் அறியாமல் ராகுல் காந்தி பேசுகிறாரோ என்ற சந்தேகம் எழுகிறது. இத மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? இது தவிர்த்து நிறைய பேரு இந்த விவகாரத்துல அந்த காலத்துல என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத எவிடன்ஸோட போட்டுட்டு வராங்க. இதே மாதிரிதான் பப்புஜி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரஃபேல் சொல்லிட்டு ஒரு விஷயத்த கொண்டு வந்தாரு. ஊழல் பண்ணிச்சு பாஜக அரசு, மோடி ஊழல் பண்ணிட்டாரு அப்படி மாதிரிலாம் நம்முடைய பப்புஜி அவர்கள் பொய்யான பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாரு. அப்புறம் அவர் மேல கேஸ் போட்டதுக்கு அப்புறமா நீதிமன்றத்திற்கு வந்து மன்னிப்புலாம் கேட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்படி ஒரு விஷயத்த பண்ணாரா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இத மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அது எப்படி சரியா தேர்தல் காலகட்டத்துல நம்முடைய பப்புஜி அவர்கள் இதை மாதிரிலாம் சொல்லி சிக்கல்ல சிக்கிக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, பப்புஜி அவர்கள் பாஜகவிற்கு பிரச்சாரம் பண்றதுக்கு இறங்கிட்டாரு. எலெக்ஷனுக்கு இன்னும் ரெண்டு மாசம் தான் இருக்கு. இந்த ரெண்டு மாசத்துல பாஜகவுக்கு நல்ல பிரச்சாரம் பண்ணாதான் மோடி அவர்கள் சொன்ன மாதிரி நானூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாஜக வின் பண்ண முடியும். ரெண்டு மாசம் தான் இருக்கு. சோ நாம இப்பவே இறங்கி பிரச்சாரம் பண்ணலாம் சொல்லிட்டு தான் பாஜகவுடைய பிரச்சார பிரிங்கி பப்புஜி அவர்கள் இப்பவே இறங்கி இது மாதிரியான பிரச்சாரங்கள்லாம் பண்ணிட்டு வராரு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது. ஆஹ் இன்னொரு விஷயத்தையும் சொல்றதுக்கு மறந்துட்டேன். நம்மளுடைய நெட்டிசன்கள் இருக்காங்க இல்லையா, குசும்பு பிடித்த நம்மளுடைய நெட்டிசன்கள், அவங்க ஒரு பதிவு ஒண்ணு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இங்க சைட்ல அதை போற தயவு செய்து பாருங்க. நம்மளுடைய ராஜீவ் காந்தி அவர்கள் ஒரு பார்சி, சோனியா காந்தி அவர்கள் சோனியா காந்தியா ஆஹ் சோனியா காந்தி அவர்கள் ஒரு கிறிஸ்டியனு. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தையான நம்முடைய பப்புஜி அவர்கள் எப்படி பிராமணனா இருப்பாரு? அவரு எப்ப பார்த்தாலும் நான் ஒரு பிராமணன், கவுல் பிராமணன், பூணல் போட்ட பிராமணன் அப்படிங்கிற மாதிரிலாம் பப்புஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. கோயில் கோயிலா போயிருக்காரு. கோயில் கோயிலா போயிட்டு மோடி அவர்கள் மாதிரியே நெத்தில பட்டை இந்த சால்வை இதெல்லாம் போட்டுக்கிட்டு அவர் பயங்கரமா பிரார்த்தனைலாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய நெட்டிசன்கள் கேள்வி மேல கேள்வி எழுப்புறாங்க. ஒரு சைடு கலாச்சிட்டு வந்து நிற்கிறாங்க. அடுத்ததாக நம்ம தமிழக ஊடகங்களுடைய லட்சணத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம நாட்டினுடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் அதிமுகவிற்கான கூட்டணி கதவுகள் திறந்துள்ளது, நீங்க எப்போ வேணாலும் என்டிஏல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படி மாதிரி சொன்னதா சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் சில செய்திகளை போட்டிருந்தாங்க. இந்த செய்திகளை தூக்கின்னு போயிட்டு நம்முடைய ஊபி ஊடகவாதிகள் அண்ணாமலை அவர்கிட்டையும் கேள்வியா கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கான பதில், தரமான பதில நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களே பாருங்க.
அதிமுகவுக்கு கூட்டணிக்கு வந்து நாங்கள் கதவை எப்பவுமே திறந்து.
அவர் சொல்லவே இல்லைங்கண்ணா. நான் டெல்லியில் கிளாரிஃபை பண்ணங்கண்ணா, அவர் சொல்லவே இல்லை. அங்கே நீங்கள் அந்த கட்சிக்கு பதிலாக இன்னொரு கட்சி பேரை கேட்டாலும் அதே தான் சொல்லியிருப்பார். எங்களுடைய கதவுகள், இதைத்தான் நான் தொடர்ந்து தமிழ்நாட்டில் சொல்லிட்டு இருக்கேன், கதவும் ஜன்னலும் திறந்திருக்கிறது.
குறிப்பாக ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ அது எங்களுடைய வீடு, நாங்கள் உருவாக்கியது. அதில் சகோதர சகோதரிகள் எல்லோரும் வர்றாங்க, அன்போடு அரவணைப்போடு வர்றாங்க. ஆனால் நாங்கள் வந்து எந்த கட்சியுமே இப்படி அப்படின்னு நாங்கள் சொல்லலாம், எல்லா கட்சிக்கும் பொதுவாகத்தான் சொல்லுகின்றோம். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கதவுகளும் ஜன்னலும் திறந்திருக்கிறது. காமன் பேட்டர்ன் என்ன? மோடி அவங்களை ஏற்றுக்கணும், எங்களுடைய விஷன் மேலே நம்பிக்கை இருக்கணும். ஆத்ம நிர்பார் பாரத்திலிருந்து நம்முடைய ஆட்சி எப்படி இருக்கோ அதை நோக்கி அவங்க அதை ஏற்றுக்கணும். Basic vision, individual difference of opinion இருந்தால் கூட அது பிரச்சனை இல்லைங்கண்ணா. அதனால் நான் டெல்லியில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் நான் பேசுகிறேன். ஒரு ஊடக நண்பர் ஒரு ஊடகத்துக்காக பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க எடுக்கிற கான்டெக்ஸ்ட் வேற, அவர் பதில் சொல்லக்கூடிய கான்டெக்ஸ்ட் வேற. அதை பார்த்து ஒரு அரசியல் தலைவர் காலையில் கருத்து சொல்றாரு. அந்த கருத்தை கேட்டு பத்திரிகை நண்பர்கள் உங்க மேல தவறு இல்லை, ஒரு அரசியல் தலைவர் கருத்து சொன்னே அதை போய் இன்னொரு அரசியல் தலைவர்கிட்ட கேட்குறீங்க, அவங்க கருத்து சொல்றாங்க. இது அனைத்துக்கும் நான் முற்றுப்புள்ளி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் நம்முடைய தமிழ் சகோதர சகோதரிகள் பத்திரிகையாளர் அங்கேயே அழைத்து முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம்.
இவ்வளவுதான் இந்த ஊடகவாதிகளுடைய லட்சணம். என்ன சொல்றாங்க, ஏது சொல்றாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, என்ன கான்டெக்ட் அவங்க பேசியிருக்காங்க, எதுவுமே அலசி ஆராயறதே கிடையாது. அந்த காலத்துல இருந்த ஜேர்னலிஸ்டுக்கெல்லாம் எப்படி விஷயத்தை அலசி ஆராய்வாங்க? இப்ப இருக்கக்கூடியவர்கள் அப்படியா சொல்றாங்க? இல்ல, வெறும் அவங்க ஷேர் பண்ணிக்கிறாங்க. அவங்க இதை மாதிரி சொல்லிக்கிறாங்க, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இவங்க உங்களை பத்தி இது மாதிரி சொல்லிக்கிறாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இத மாதிரி எந்த ஜேர்னலிஸ்ட் ஆச்சு கேள்விகள் கேட்பாங்களா? இத மாதிரி கேள்விகள் கேட்கறது ஹோஸ்ட், இந்த மாதேஷ் அண்ணா மாதிரி இருக்கக்கூடிய இந்த யூடியூப் ஆங்கர்ஸ்கள் தான் கேட்பாங்களே தவிர ஜேர்னலிஸ்டுகள் இதை மாதிரியான கேள்விகள் கேட்க மாட்டாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டுகள், இது தமிழகத்தினுடைய சாபக்கேடுன்னு நினைக்கிறேன், எங்களுடைய தமிழக ஊடகவாதிகள் இது மாதிரிதான் கேள்விகள் கேட்கறாங்க. எதை மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டது, அவர் எதை மாதிரியான பதில சொல்லியிருக்காரு, அதுக்கான மீனிங் என்ன, இதை மாதிரியான விஷயத்தை பற்றி தெளிவா ஆராயாம இஷ்டத்துக்கும் செய்திகளை போட்டு பொய்யான விஷயத்த பரப்பிட்டு வராங்க. ஃபேக் ஐடிஸ்கள் தான் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம ஏழு உள்ள ஊபிஸ்களா இருக்காங்க இல்லையா, அவங்க எதை மாதிரியான செய்திகள் போடுறாங்களோ அதை மாதிரியான செய்திகளை தான் இங்க கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் போடுறாங்க. பின்னாடி எதுவுமே அலசி ஆராயறது கிடையாது, அனலைஸே பண்றது கிடையாது. ரிசர்ச் ஒர்க்கு ஜீரோ. இந்த நிலையில தான் தமிழக ஊடகங்கள் இருக்கு. எல்லா ஊடகங்களையும் சொல்ல மாட்டேன், ஒரு சில ஊடகங்கள் இப்படிதான் இருக்கு, ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில தான் இருக்கு. கடைசியாக ரெண்டு துணுக்கு செய்திகளை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். தமிழக பாஜக சார்பாக தொடர்ந்து நூறு கேள்விகள் திமுக அரசை நோக்கி கேட்டுட்டு வராங்க இல்லையா, அந்த வரிசையில இன்னைக்கு முப்பத்தி ரெண்டாவது கேள்வியை பாஜக கேட்டிருக்கு, தமிழக பாஜக கேட்டிருக்கு. அந்த ஸ்கிரீன்ஷாட் நீங்க போடுற தயவு செய்து பாருங்க. தேர்தல் வாக்குறுதி எண் நானூத்தி எண்பத்தி ஏழில் சொத்து வரி உயர்த்தப்படாது என்று சொன்னீர்களே, ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் சொத்து வரியை உயர்த்தியது ஏன்? சொத்து வரி மட்டுமின்றி சொத்து வரி பெயர் மாற்ற கட்டணத்தையும் உயர்த்தியது ஏன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ அவங்களுடைய அந்த வாக்குறுதி இருக்கு இல்லையா, அதையும் போட்டிருக்காங்க. நானூத்தி எண்பத்தி ஏழு அதுல கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பொருளாதாரம் மீண்டும் மேம்படும் வரையில் சொத்து வரி அதிகரிக்கப்பட மாட்டாது அப்படி மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. பட் இந்த சொத்து வரியை எப்போ உயர்த்தினாங்க அப்படிங்கிறத தயவு செய்து போய் பாருங்க. அதுவும் எவ்வளவு மடங்கு உயர்த்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் போய் பாருங்க. பாஜக கேட்ட இந்த முப்பத்தி ரெண்டாவது கேள்விக்கு இவங்க பதில் சொல்லுவாங்களானா மாட்டாங்க, பதில் சொல்ல மாட்டாங்க. சேர்த்து வச்சுட்டு தான் சொல்லுவாங்க. நூறு கேள்வி நீங்க கேளுங்க, அப்புறமா நான் பதில் சொல்ற சொல்றதா சொல்ல போறாங்க. அடுத்த துணுக்கு செய்திக்கு போயிடலாம். இங்க போடுறேன் பாருங்க. தலைமை நீதிபதி அனுமதி. அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S S R Ramachandran மற்றும் ஐ பெரியசாமி, முன்னாள் அமைச்சர்கள் பொன்முடி, வளர்மதி மற்றும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் மீதான சொத்து குவிப்பு வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கில் நீதிபதி என் ஆனந்த் வெங்கடேஷ் விசாரிக்க உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி அனுமதி. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இதை மாதிரியான ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருந்தாரு. அதுக்கப்புறமா என்னென்னலாம் நடந்தது நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ அந்த வழக்கினுடைய விசாரணைகள் விசாரிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி செய்திகள் பார்த்திருந்தோம். அந்த வழக்குகளை திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்களே விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உயர் நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதி அவர்கள் இப்போ அனுமதி கொடுத்திருக்காரு. சோ இதுக்கப்புறமா பல தரமான சம்பவங்கள் நம்ம பார்க்க போறோம். இதுல நிறைய பேர் திமுகக்கு எதிராக மட்டும்தான் இவங்க பண்றாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. கிடையாது, அதிமுக காரங்களும் இருக்காங்க. பாஜக ஆட்சியில இருந்திருந்ததுன்னா பாஜக கூடியவர்கள் இது மாதிரியான விஷயங்கள் செஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா பாஜக காரங்களையும் விசாரிச்சிருப்பாங்க. அன்பார்ச்சுனேட்லி பாஜக ஆட்சியில இருந்தது கிடையாது. சோ பாஜக காரங்களை விசாரிக்க மாட்டாங்க. திமுக அதிமுக இவங்க தான் பெரும்பான்மையா இங்க ஆட்சியில இருந்தது. சோ அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் விசாரிக்க போறாங்க. அடுத்தடுத்து என்னென்ன நடக்க போகுது, எந்த மாதிரியான தீர்ப்புகள் வரப்போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அவ்வளவுதாங்க நீங்க கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.